ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வலைபேச்சு யூடியூப் சேனலில் Lokesh Kanagaraj கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் அஜித் சாரை மீட் பண்ணி அந்த ஸ்டோரியை நரேட் பண்ணது உண்மையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அண்டு இப்போ அதுதான் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். இப்போ கூலி படத்தோட ப்ரொமோஷனுக்காக டைரக்டர் Lokesh Kanagaraj அவர்கள் நிறைய இன்டர்வியூஸ் அண்ட் ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி நிறைய இடத்துல அஜித் சார் கூட நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்களா, ஒர்க் பண்ணுவீங்களா, எந்த மாதிரி ஸ்டோரியை பேஸ் பண்ணி அது இருக்கும் அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நிறைய இடத்துல கண்டிப்பாக அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, அஜித் சார் கூட ஒரு படம் பண்ணணும்னு எனக்கும் ஆசை இருக்கு, அஜித் சாருக்காக கதையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அவருக்கு இருக்க ஷெட்யூல் அண்ட் எனக்கு இருக்க ஷெட்யூல் எல்லாமே ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஒரு படத்தில் மீட் ஆகுவோம். கண்டிப்பாக என்னோட யூனிவர்ஸில் அஜித் சார் இல்லாமல் முழுவடையாது. எல்லா ஸ்டார் கூடயும் நான் ஒர்க் பண்ணணுன்றது தான் என்னோட ட்ரீம். அப்பதான் என்னோட லைஃப் ஃபுல்ஃபில் ஆகும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வலைபேச்சு இன்டர்வியூல நீங்க எல்லார் கூடயும் படம் எடுக்கிறீங்க, அஜித் சார் கூட எப்போ படம் பண்ண போறீங்க, அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸாக நீங்கள் அஜித் சாரை மீட் பண்ணதாகவோ அஜித் சாருக்கு கதை சொல்லி ஓகே வாங்கினதாகவோ இப்படி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு, இது உண்மைதானா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை சார் அது உண்மை இல்லை, ஆனால் சுரேஷ் சந்திராவை எனக்கு கைதி படத்துலேருந்தே தெரியும், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் என்னென்ன ஷெட்யூலில் இருக்கேன், என்னென்ன படம் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாத்தையும் என்கிட்ட கேட்பாரு. அதே போல் அஜித் சார் என்னென்ன படத்தில் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு எப்போ ஷெட்யூல் ஃப்ரீயாக இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அண்ட் அவர்கிட்டே நான் சொன்னேன் கண்டிப்பாக நம்ம ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கும் அவர் சொன்னார் கண்டிப்பாக இது நீங்கள் மீட்டப் ஆகணும், சீக்கிரமே அப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு அவரும் எதிர்பார்க்குறாரு. ஸோ ரெண்டு பேரும் ஃப்ரீ ஆகிட்டோன்னா அந்த ஒரு மொமெண்ட் நடக்கும், எனக்கும் அது விருப்பம் தான் அப்படின்னு Lokesh Kanagaraj சொல்லியிருக்காரு. ஸோ சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணணுன்றது ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய கனவு தான். கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸில் நம்ம அஜித் சாருக்கும் ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் வரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lokesh Kanagaraj அண்ட் நம்ம அஜித் சார் இவங்க எடுக்க போகிற இந்த படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் நம்ம கான்வர்ஸில் கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.